வருவோம். தூய வழி காட்ட சொல்லி கேட்டு வருவோம். இறை வணக்கம் புரிபவர்க்கு எளிதில் நடக்கும். இரசூல் நபி நாயகத்தின் ஆசி கிடைக்கும். தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம். தூய வழி காட்ட சொல்லி கேட்டு வருவோம். தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம். தூய வழி காட்ட சொல்லி கேட்டு வருவோம். பெரியோர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த தலைவர் அன்பு தம்பி சிந்தாமதார், துணைத் தலைவர் அசாருதீன், செயலாளர் ஹெச்எம்எஸ் சர்புதீன், பொருளாளர் அப்பாஸ் அவர்கள் மற்றும் லெப்பை வளவு ராஜா முகைதீன் அவர்கள், பொருளாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பெஸ்ட் ஆஷிக் அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் சொல்லிக்கொண்டு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, சந்தோஷமாகவும் இருக்கு, வருத்தமாகவும் இருக்கு. ஏனென்றால் எனக்கு நாலஞ்சு நாளாக கச்சேரி வரிசையாக இருந்தது. நேற்று திண்டுக்கல்ல கச்சேரி முடிக்கும் போது மணி ஒன்று பத்து, முந்தா நேற்று கச்சேரி பள்ளப்பட்டியில் கச்சேரி மூணு மணி ஒன்று. இன்னைக்கு கச்சேரி சீக்கிரமாக முடிக்க சொல்லிட்டாங்க. அதற்கு காரணம் காவல்துறை அதிகாரிகளுடைய கண்ணியமான கட்டுப்பாடு. அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படி தான் இருக்கணும் என்பது இந்த பகுதியிலே சில சட்டத்திட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும். எனவே காவல்துறை அதிகாரிகள் நமக்கு ஒத்துழைப்பு நல்கியமைக்கு நன்றி. நான் இன்னும் நாலு மணி நேரம் பாடுவேன், அதில் எந்த விதமான குறை இல்லை. இருந்தாலும் சூழ்நிலைமையின் காரணமாகவும் சட்ட விதிகளுக்கு உட்பட்டும் நம்முடைய நிர்வாகிகள் காவல்துறை அதிகாரிகளிடத்தே செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி சலாம் பாடலோடு இன்ஷா அல்லாஹ் நிறைவு செய்து கொள்கிறேன்.
சலாம் பாடணும்.
எனவே அனைவருக்கும் நன்றி தெரிவித்து சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எனக்கும் வரல, அந்த பிள்ளைகளை கொடுங்க. பெருசு வரலையோ? பெருசு நான் வருதுங்க.
சம்சாக்கடை யாசின் அவர்களும் நாலாவது ஐயன் சேக் கேஎம்ஏ கேப்டன் அலியப்பா அவர்களுடைய சார்பாக அண்ணன் அபூபக்கர் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போதுகிறோம்.
கெட்டிக்கிற பொம்பளை பிள்ளை காலை கெட்டிக்கு காலை.